வணக்கண்ணா, உங்கள் பேர் என்ன?
முத்துப்புகழ், ஊர் திருப்பூருங்க.
சொல்லுங்கள். உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கண்ணா.
காசி தமிழ்ச்சங்கம் இரண்டாவது கட்ட இந்த பூப்புனித யாத்திரையில் நாங்கள் எல்லாம் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைக்கப்பெற்றது கண்டு மகிழ்கிறோம். உள்ளம் கொள்ளை கொண்ட இந்த நிகழ்வில் காசியில் இரண்டு நாட்களும் அயோத்தியாவில் எம்பெருமான் ராமபிரான் அவதரித்த இந்த திருத்தலத்தில் நாங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் சில மணி நேரங்களில் எம்பெருமானை தரிசிக்க செல்கிறோம். எம்பெருமான் மகா கும்பாபிஷேகம் காணும் அதே மாதத்தில் அதே வருடத்தில் கும்பாபிஷேகத்திற்கு முன்னதாகவே நாங்கள் தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கப்பெற்றமை கண்டு உள்ளமெல்லாம் பூரித்து புலகாங்கிதம் அடைகிறோம். இந்த ஒரு அரிய வாய்ப்பை கிடைக்கப்பெற்ற இறைவனின் திருவருளால் பாரத பிரதமர் அவர்களுக்கு மிக்க நன்றியை கூறிக்கொண்டு எங்கள் மனம் கொள்ளை கொண்ட இந்த யாத்திரை இன்னும் தொடர வேண்டும், பல கட்டங்களாக வடிவெடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி நாலு முழுவதும் இந்த பாரத தேசம் முழுவதும் புனித பயணங்களாகவும் யாத்திரைகளாகவும் உருப்பெற்று மக்கள் அனைவரும் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை சம்பந்தப்பட்ட அனைவரும் ஏற்படுத்தி தருமாறு தாழ்மையோடு கேட்டு விடைபெறுகிறேன்.
நன்றிண்ணா. வணக்கம், உங்கள் பேர் என்ன?
வணக்கம், என்னுடைய பேர் சிவகுமார், மதுரையிலிருந்து வந்திருக்கிறேன். ஸோ நான் வந்து சர்ஜிக்கல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த காசி தமிழ் சங்கத்தில் தேர்வாகி வந்திருக்கிறோம். அரிய வாய்ப்பு கிடைச்சது. வாழ்நாளில் வரக்கூடிய ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நான் இன்னைக்கு அயோத்தி ஸ்ரீ ராமர் கோவிலுக்கு வந்திருக்கிறேன். இப்போ என்னன்னா, நம்ம காசியும் முதல் நாள் வந்து காசி பார்த்தோம். நல்ல சிறப்பான ஏற்பாடு நம்மளுக்காக பண்ணியிருந்தாங்க. ஒரு ராஜ மரியாதை நம்மளுக்கு கிடைச்சிருந்து. வாழ்நாளில் ஒவ்வொரு இந்துவும் வரக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு புனித கஷேத்திரமான காசி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம திரிவேணி சங்கமத்துக்கு இரண்டாவது நாள் வந்தோம். திரிவேணி சங்கமத்திலையும் நம்ம குளிச்சுட்டு புனித நீராடிட்டு தீர்த்தம் எடுத்துட்டு இன்னைக்கு வந்து புத்தாண்டு அதுவுமா அயோத்தியில வந்து தங்குறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சது. அயோத்தி ராமர ஆலயத்தை வந்து பார்த்தது வாழ்நாளில் ஒரு பெரிய ஒரு சாதனையா நினைக்கிறேன். ஒரு சுயம் சேவகனா ஒவ்வொரு சுயம் சேவனுக்கும் அயோத்தி கோயில் வந்து ஒரு போகணுன்றது ஒரு எண்ணமா இருந்தது. அதை அமைச்சு கொடுத்த மோடிஜி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுயம் சேவகனும் வந்து பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய ஒரு அயோத்தி கோயில், அந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு ஒரு பெரிய நன்றி. ரொம்ப அற்புதமா இருந்தது.
தரிசனம் எப்படி இருந்தது?
தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது. கூட்டம் நல்ல கூட்டம் இருந்தாலும் அதை பார்க்குறப்ப அந்த கூட்டத்தை எல்லாம் மீறி நம்ம பார்க்கும்போது ஒரு புல்லரிச்சு போச்சு நம்மளுக்கே. அவ்வளவு அற்புதமான ஒரு இடம். ஸோ அயோத்தி வந்து நம்மளோட பின்னி பிணைந்த ஒரு நகரம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தாருங்க, சொல்ல முடியல அந்த அளவுக்கானது.
சாப்பாடு?
சாப்பாடு ஏற்பாடுகள் எல்லாமே நல்லா இருந்தது. நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, சும்மா சொல்லக்கூடாது. எல்லா விஷயத்துலையுமே நல்ல ஏற்பாடுகள் இருந்தது. ஐஆர்சிடிசி ஐஆர்சிடிசிலையும் சரி, சென்னை ஐஐடிசி வாலண்டியர்ஸ் வந்து இதை வந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
அரேஞ்ச்மெண்ட்னா எப்படி, யார் பண்ணாங்க அரேஞ்ச்மெண்ட்?
நம்ம போகிற இடத்துல எல்லாம் துணை ராணுவ படையே வந்து நம்மளுக்கு வந்து பாதுகாப்புக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருந்தது. அவ்வளோ பெரிய ஒரு விஐபி ட்ரீட்மெண்ட் கிடைச்சது.
சார், முடிச்சவங்களா நதியை பார்த்தவங்களா மேல வாங்க சார், குரூப் போட்டோக்கு வாங்க.
ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம்தான் இது. ஸோ இப்போ நம்ம இதை வந்து சரயு நதிக்கரையில இருந்து இதை பார்க்குறோம். ராமர் விளையாண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நதி சரயு நதி. ஸோ அந்த இடத்துல இருக்கிறது வந்து நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை கொடுத்து அமைத்து கொடுத்த modi அவர்களுக்கும் bjp அரசாங்கத்துக்கும் நன்றி.
வணக்கங்க, உங்க பேருக்கா?
வணக்கம்ண்ணா, என் பேர் வித்யாலட்சுமி. நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன்.
ம்.
இந்த ட்ரிப் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. காசி கூட்டிகிட்டு வந்தது, க கவனிப்பு, சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த அனுபவம் லைஃப் லாங் எப்பவும் மறக்க முடியாது.
ஏன்?
அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக நான் அந்த இது உணர்ந்தேன். அந்த காசிக்கு வந்தது, அந்த கங்கையில் குளித்தது, திரிவேணி சங்கம், இப்போ அயோத்தி ராமர் கோயிலுக்கு வர்றது எல்லாமே அவ்வளோ வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு நான் உணர்றேன். நல்லா இருக்குது. இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த நரேந்திர modi அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இங்கே இருக்க ஆர்கனைசரும் நல்லா க கவனிக்கிறாங்க, நல்லா இருக்குது. இந்த வாய்ப்பு
பணம் எதுனா செலவாச்சுங்களா?
இல்லைங்க சார், அதெல்லாம் எதுவும் ஆகலை. டைமுக்கு ஃபுட்டு, ஸ்நாக்ஸு, டீ, காஃபி, தங்குறது இதெல்லாமே நல்லாயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றிக்கா.
நான் சேலத்துலேருந்து செவ்வாப்பேட்டிலேருந்து பேசுகிறேன். நான் காசி தமிழ் சங்கத்துலேருந்து எனக்கு ஒரு ஆஃபர் வந்தது, அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா நம்ம செப்பரேட்டாக இண்டிவிஜுவலாக போகிற விட இது ரொம்ப நமக்கு சே சேஃபு, தென் சேஃப் சேஃப் வந்து.
எப்படி? ஆ.
ஆனால் ஒவ்வொரு வந்து நம்ம கேர் படுத்தி அங்கங்கே ஒவ்வொரு கோயிலுக்கும் கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிட்டு லஞ்ச் முதல் எந்த கஸ் கஸ்டமருக்கு ஐ மீன் நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாஃபுங்களுக்கு எல்லாமே எந்த இது வந்து குறைகள் நிறைகள் இல்லாமல் தகுந்த மாதிரி கேர் படுத்தி இது பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சாக்ரிஃபை சாக்ரிஃபேஷனாக இருக்குது. modi கோடோட கோடி நன்மை. ரொம்ப
தரிசனம் எப்படி இருந்ததுக்கா? தரிசனம் எப்படி இருந்தது?
தரிசனம் வந்து நம்ம வந்து காமனா போயிருக்க விட விஐபி தரிசனம் கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருந்தாங்க. போனோடனே ஸ்பாட்டு நேராக டைரக்டா போயிட்டு க எங்களை வந்து சாமி தரிசனம் அந்த மாதிரி எனக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர். நம்ம செப்பரேட்டா வந்தா நம்ம கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஆனா எல்லா தரிசனம் சாப்பாடு வந்து நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடு மாதிரி தான் சூப்பர்.
சாப்பாடுலாம்?
நம்ம ஆட்களே வந்து அங்கங்க வந்து ஆட்கள் வச்சு கேர் படுத்தி கஷ்டம்.
ஓ, தமிழ்நாட்டிலேருந்து வந்துக்கிறாங்களா இங்கே?
எங்க இதுல பாத்தீங்களா இத்தனை பரம்பரை பரம்பரை பார்த்தா நான் தான் ஃபர்ஸ்ட் ஒன். நான் இங்க வந்து காசில அடி எடுத்து வைக்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது, ரொம்ப இதா இருக்குது.
ஓ,
அதை ரொம்ப நான் பாக்கியம் செஞ்சிருக்கேன் நான் ரொம்ப.
Thank you.
நன்றிம்மா.
அனைவருக்கும் வணக்கங்க. எங்க காசி தமிழ்ச் சங்கத்துல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சொந்தங்கள் இவங்கெல்லாம் பாத்துங்க. இவங்க தான் எங்களுக்கு உணவு உபசரிப்பு வழங்கினாங்க. அருமையான முறையில தமிழ்நாட்டு பாரம்பரியத்துல மிகவும் ருசியான ஒரு சமையலை நமக்கு செய்து கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இந்த நேரத்துல ஒரு நன்றி கடந்த ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலே கடவுள் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கருணை காசி விஸ்வநாதர் வந்து அளிப்பாருங்கிறத இந்த நேரத்துக்குள்ள தெரிவிச்சுக்கிறோம். Driver sir, sorry sir, sir நல்லா சாப்பிடுங்க, சேஃபா இட்டுட்டு வாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ஒரு கால் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இந்த அளவுக்கு அஹ், எங்க வீட்டுல எப்படி சொல்ற, ஒரு ரிலேஷன் வீட்டுல சாப்பிடுற ஒரு ஃபீல், ஒரு அம்மா கையால சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. எங்க குழு சார்பா உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அண்ணா வணக்கம். உங்கள் பேருண்ணா?
என் பேர் பிரவீன்குமார். நான் சேலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறேன்.
இது
அனைவருக்கும் கா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இந்த காசி தமிழ் சங்கம்ல டூ பாயிண்ட் ஓவில் last batch, seventh batch. First நான் ஒரு அஞ்சு பேத்துக்கு thanks சொல்லணும்.
யாருக்கு?
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எங்களை செலக்ட் பண்ண ஐஐடி சென்னை டீமுக்கும், செகண்ட் ஒன் வந்து எங்களை இங்கே சேஃபாக கொண்டு வந்த ஐஆர்சிசி டீமுக்கும், தேர்ட் ஒன் வந்து எங்கள் காசி தமிழ் சங்கம், இங்கே காசி மக்களுக்கு மெயினாக சொல்லணும்.
சூப்பர்.
ஏன்னா அவங்க வந்து வரவேற்பு விதம் வந்து எங்களுக்கு வந்து பிரமிப்பாக இருந்தது. நாலாவது வந்து இங்கே நாங்கள் சாமி பார்க்கறது வந்து ரொம்ப மிகச்சிறப்பு, அது சொல்லவே வேணாம். ஏன்னா வித்தின் பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். அந்த மாதிரி நாங்கள் எந்த கோயிலுமே பார்த்ததில்ல, விஐபி தரிசனத்தில் நாங்கள் பார்த்தது. நாலாவது வந்து நாங்கள் தங்கின ஹோட்டல்ஸும் சரி, இங்கே மூணு நாள் சாப்பிட்ட அஹ், சாப்பாடும் சரி, எல்லாமே வந்து மிக அருமையாக இருந்தது. அனைவருக்கும் வணக்கம்.